சென்னையில் நடைபெற்று முடிந்த வான் சாகசத்தில் கலந்து கொண்ட 5 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கியும் முதலுதவி சிகிச்சைகள் கூட கிடைக்காமல் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வான் சாகச நிகழ்ச்சியை நடத்துவது தேவையான ஒன்றுதான். இந்தியாவினுடைய பாதுகாப்பை பறைசாற்றக்கூடிய வகையில், இந்தியாவினுடைய பாதுகாப்பை உலக நாடுகளுக்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த வான் சாகச நிகழ்ச்சியை நடத்துகிறது. இதற்கு முன்பெல்லாம் அலகாபாத், டெல்லி உள்ளிட்ட நகரங்களிலெல்லாம் நடைபெற்றிருக்கிறது இந்த வான் சாகச நிகழ்ச்சி. ஆனால் சென்னையில் உரிய கட்டமைப்புகள் இல்லை. தமிழக அரசு உரிய ஏற்பாடுகளை செய்யப்படவில்லை. 15 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்று ஏற்கனவே இந்திய விமானப்படை தெரிவித்திருந்தும் முறையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதன் அடிப்படையிலே 5 பேருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளம். செய்திக்கு வந்ததுதான் 100 என்ற எண்ணிக்கை. ஆனால் இன்னும் எண்ணிக்கையில் அடங்கா மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு பட்ட அடிகளோடு சொல்லிலடங்கா துயரங்களோடு கடந்து சென்றிருக்கிறார்கள் நள்ளிரவு வரை. இந்த விவகாரம் குறித்தெல்லாம் தான் நாம் இன்று மிக விரிவாக பேசியிருக்கிறோம். களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய தகவல், இன்று அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலைமை எப்படி இருக்கிறது, நேற்று இருந்த பகுதிகளையும் இன்று இருக்கக்கூடிய நிலைமையும் ஒப்பிட்டு செய்தியாளர்கள் தரக்கூடிய தகவல்கள், மருத்துவமனை குறிப்பாக ஓமந்தூரார், ராஜீவ்காந்தி உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கூடிய உடல் நலங்கள், ஏற்கனவே உயிரிழந்தவர்களுடைய உடல்களை ஒப்படைக்கக்கூடிய பணிகள், அவர்களுடைய குடும்பத்தினர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இவர்களோடு மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் இப்படியாக தான் பிரதிபலிக்கிறது Jaya Plus. நேற்றிலிருந்தே Jaya Plus இந்த விவகாரத்தை முக்கிய விவகாரமாக கையில் எடுத்து, இந்த விவகாரம் நடைபெற்று முடிந்து விட்டது, ஆனால் இதற்கு யார் பொறுப்பேற்கப் போகிறார்கள், யார் பொறுப்பு, இனிமேல் இது போன்ற ஒரு விவகாரம் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதற்கான தொடக்க புள்ளியாக தான் Jaya Plus இந்த சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. நம்மோடு மீண்டும் மேலும் இருவர் இணைந்திருக்கிறார்கள். எழுத்தாளர் ராம்கி மற்றும் TDS Ravichandran. உங்கள் இருவரையுமே நான் வரவேற்கிறேன் சார். ராம்கி சார், நேற்று நம்ம பார்த்திருப்போம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க. என்னுடைய கணவர் 34 வயசு தான், 2 மணி நேரம் தாங்க நேப்பியார் பாலத்திலிருந்து ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போனோம். 800 மீட்டர் தான் இருக்கும், அதுக்கு எங்களுக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்கல, 2 மணி நேரம் ஆச்சு. என்னுடைய கணவரும் இறந்துட்டாரு. என்னுடைய கணவர் ஒருவேளை இயற்கையாவே இறந்திருக்கட்டுமே, ஆனா ஒரு முதலுதவி சிகிச்சை அளிச்சிருந்தா, ஒருவேளை அவர் சீக்கிரமே மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம்ன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலையா, அந்த நம்பிக்கையை கூட எனக்கு உடைச்சிட்டீங்களே அப்படின்னு தான் அவங்க கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறாங்க. என்ன, யார் தோல்வி, என்ன, எப்படி புரிஞ்சுக்க முடியும் சார்?
இது முழுக்க முழுக்க திமுக அரசின் தோல்வி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்முடைய உள்ள பல குறைகள், பல குளறுபடிகளை மறைத்து ஒரு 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 ஷோ ஆக நடத்தப்படுகிற ஒரு ஆட்சி, அதோடைய அவல நிலை தான் இன்றைக்கி.
நேற்று நடந்த சம்பவம் வந்து பல மணி நேரங்கள் வரைக்கும் வந்து பேசப்படவே இல்லை. ஒரு பெரிய கனத்த மௌனம் இருந்தது. அது மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு ஆதரவு குரலாக கூட எழாத ஒரு அப்படி ஒரு இறுக்கமான சூழல் ஒரு சமூகம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறது தான். அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கவலையாக இருக்குது. ரெண்டாவது, அன்ஃபார்ச்சுனேட்லி சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் வந்து இந்த பலி எண்ணிக்கை உயருமோங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் குறிப்பாக நிறைய பேர் வந்து அரசு மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் மூச்சு திணறலுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய எக்ஸாக்ட் கவுண்ட்டு நமக்கு தெரியாது. நேற்று மத்தியானம் 1 மணியிலிருந்து சென்னையில் உள்ள அனைத்து மருத்துவமனையிலும் மூச்சு திணறலுக்காக அனுமதிக்கப்பட்டவர்களுடைய உண்மையான எண்ணிக்கை நிலவரம் இன்றைக்கி நம்ம பார்த்தா அதுலேருந்து தான் நமக்கு நிலவரம் தெரியும். ஸோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி இது வந்து ரொம்ப இந்த சோகம் இருக்குது பார்த்தீங்களா, இது பரவலாக பேசப்படாதது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய சோகமாக தெரியுது. அப்படி ஒரு பெரிய அவலம் சீர்கேடு நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசியல் விமர்சனமாக நம்ம அதை கொண்டு போனால் யார் பேசுகிறாங்க, எங்கேருந்து பேசுகிறாங்கிற மாதிரி ஒரு அதை வந்து புறந்தள்ளக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் அதை வந்து நிர்வாக குளறுபடி, நிர்வாக சீர்கேடாக தான் நான் முழுக்க முழுக்க பார்க்குறேன். ரெண்டு விஷயம் நம்ம நிர்வாக சீர்கேடு சொல்லும்போது, ஒன்று திறமையின்மைன்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், நிர்வாக திறமையின்மை. ரெண்டாவது அலட்சிய போக்கு, மெத்தன போக்கு சொல்லுவோம். நிர்வாக திறமையின்மைங்கிறத வந்து நம்ம கூட அதை மன்னித்து விடலாம். ஏன்னா இந்த நிர்வாக திறமையின்மைங்கிறது கடந்த கால ஆட்சிகளில், அது திமுக ஆட்சியாகட்டும் அண்ணா திமுக ஆட்சியில் கூட இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசில் வந்து திறமையின்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற ஆட்சியாளர் இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாருமே பெரிய அனுபவசாலிகள், மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே. அவர்களெல்லாம் கலைஞர் கண்ணிலே விரல் ஆட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் அவங்களாம். அவர்கள் இருக்கிற, அதாவது இதுவரைக்குமான பெஸ்ட்டு இருக்கிற மினிஸ்டர்ஸில் நிறைய அனுபவம் உள்ள மினிஸ்டர்ஸ் இருக்கிறார். அப்போ அப்படி இருந்தும் இது போன்ற சீர்காழி நடக்குதுன்னா அது காரணம் வந்து நிச்சயமாக திறமையின்மை கிடையாது, நிச்சயமாக அது மெத்தன போக்கு, அலட்சியம் தான். இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய இந்த செய்தியை வந்து தமிழ்நாடு மக்கள் மேலே சேரணும். நிறைய பேர் அதாவது எல்லாம் தெரிந்தும் செய்யக்கூடிய தடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கைகட்டி வேடிக்கை பார்ப்பதுங்கிற அந்த மாதிரியான ஒரு அவல நிலைமை வந்து இனி வந்துடக்கூடாது. நம்ம வந்து இது ஒரு முதல் சம்பவம் கிடையாது, நம்ம தொடர்ந்து பார்த்து தான் இருக்கோம். ஏஆர் ரஹ்மான் விஷயம் வந்து ஒரு தனியார் நிறுவனம் சொல்லி ஒதுக்கிட முடியாது, அதற்கு கூடுதல் பொறுப்பு அரசுக்கு இருக்குது. கள்ளக்குறிச்சி சம்பவம் பார்த்தோம், எப்படிலாம் இந்த அரசு வந்து இந்த நிர்வாக குளறுபடியை வந்து கையாண்டது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர்கள் கொடுக்குற விமர்சனங்கள்லாம் நீங்கள் அரசியலாக விமர்சனம் உணர்ந்தில்லைங்க. ஆனால் இந்த நிர்வாக சீர்கேடு, இது நடக்கிற விஷயங்கள் நம்ம வந்து வெளிப்படையாக கொண்டு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தாகணும். இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசு தான். இது வந்து மத்திய அரசு ஐஏஎஸ் ஷோ அப்படிலாம் சொன்னால் கூட 15 லட்சம் மக்கள் வராங்கிற செய்தி, மீடியா செய்தி 24 மணி நேரத்துக்கு முன்னாடி பல ஊடகங்களில் ஃப்ளாஷ் செய்யப்பட்டது. 15 லட்சம் அப்படிங்கிறது மீடியாவில் நியூஸ் வர்றது வந்து கூட குறையறதுனால அது எக்ஸாக்டாக 15 லட்சம்னா கூட நீங்கள் 5 லட்சத்துக்கு மேலே இருந்தாலே ஒரு பெரிய ஒரு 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 ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பற்றி ஏதாவது யோசித்தாக வேண்டும். ஏன்னு அந்த 5 லட்சம்ங்கிறது குறிப்பிட்ட பீரியடில் காலையில் 10 மணிக்கு அந்த ஷோ ஆரம்பிக்குது, 12:30 மணிக்கு முடிப்பதாக ஒரு ஒரிஜினல் ஷெடியூல். ஸோ இந்த 2 மணி நேரத்துக்குள்ள மெரினா பீச்சில் 5 லட்சம் பேர், 5 லட்சம் நான் சொல்கிறேன், 15 லட்சம் சொன்னால் கூட ஒரு 5 லட்சம்னு வச்சுக்கலாம், 5 லட்சம் பேர் திரண்டு வருவாங்கன்னு சொன்னால் கூட அதையே நம்மளால் கையாள முடியாத ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் நம்மகிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது தகுந்த முன்னேற்பாடுகள் செய்து கொஞ்சம் முன்னாடியே விழிப்போடு இருந்திருந்துருக்கணும். ஏன்னா மெரினாங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ சீக்கிரம் ஹேண்டில் பண்ண முடியாது. அதாவது புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கும் அதுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்களா அந்த எஃபர்ட்டில் ஒரு 10% இதில் எடுத்திருந்தா கூட பல உயிரிழப்புகள், நீங்கள் உயிரிழப்புகள் ஒரு பக்கம் தள்ளி வைப்போம், பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிறேன்ல, அது அதிகம் நான் எதிர்பார்க்குறேன், அது நினைக்கிறேன் நான். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் பல விதங்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஷாக்குங்க, ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஷாக். அவங்க வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அங்கே போய் அந்த அந்த விழாவில் வந்து பங்கேற்கணுன்ட்டு போகிறவங்களுக்கு அங்கே நடக்கிற சூழல், அந்த வெயில் சூழல், தண்ணீர் கிடைக்காத நிலைமை, ஒரு ஆம்புலன்ஸ் கூட கிடைக்காம அந்த அந்த பெண்மணியோட இதை பார்த்துட்டு அவங்களால விவரிக்க முடியாத வார்த்தைகள். அவங்க கிட்ட போய் என்ன, அவங்க ஒரு கணவரை இழந்துட்டு அவங்க குடும்பத்தினர் இழந்து நிற்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் அவங்களுக்கு நம்ம எப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம்னா, தமிழ்நாட்டில் வந்து best infrastructure, best medical facilities இருக்குது, எல்லா கட்டமைப்பு இதை விட பெஸ்ட் மாடல் எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப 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 அவங்களுக்கு திணிக்கிறோம். திணிச்சு அதை நம்பி தான் அவங்க மெரினாக்கு போகிறாங்க, வேற எதுக்கு இல்லை, அதை நம்பி தான் அவங்க போகிறாங்க. அவங்கள மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தள்ளி ஒரு உயிரிழப்பு காரணமான அந்த ஒரு அரசு, அந்த அரசை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறவங்க இவர்கள் தான் வந்து மனசாட்சி திறந்து பதில் சொல்லணும்னு நான் பார்க்குறேன்.
ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியை சொன்னீங்க. ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சி முடிஞ்சப்போ முதலமைச்சரே சிக்கிக்கிட்டார் அந்த போக்குவரத்து நெரிசல்ல. அடுத்த நாளே காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் அந்த சுற்று வட்டார பகுதியிலிருந்து மாற்றப்பட்டாங்க தாம்பரத்துக்கு. எனக்கு நினைவிருக்கு, செய்தித்தாள்களில் படிச்சிருக்கேன். ஆனா நேத்து நடந்த சம்பவத்துக்கு இப்போ வரைக்கும் அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் சொல்லப்படவில்லை. மா சுப்பிரமணியன் சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறாரு. நாங்க அவங்களுக்கு அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம், 5 பேர் உயிரிழந்ததுக்கு, இது அரசியல் செய்யாதீங்க விட்டுருங்கன்றார். என்ன ஒரு விதமான பதில்?
இல்லை, இந்த பதில்கள்லாம் வந்து ஒரு பொறுப்பற்ற தனத்தை தான் இது காட்டுது. அதாவது நீங்கள் இப்போ வந்து நடந்த சம்பவத்திற்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிற துணியிலோ இல்லை. நீங்கள் அமைச்சருடைய ப்ரெஸ் மீட் சொன்னீங்க, கனிமொழி எம்பி அவர்களுடைய அறிக்கையில் ஒரு வார்த்தை வருது, சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதை தவிர்க்க வேண்டும். சமாளிக்க முடியாத கூட்டங்கள், நீங்கள் எப்படி சமாளிக்க முடியாத கூட்டங்கள்ங்கிறது என்ன முடிவுக்கு வர முடியும்? எந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாத கூட்டம்? இப்போ ஏதாவது கவுண்ட் வச்சுருக்கீங்களா? 10,000 பேர் வந்த ஒரு கூட்டம் வந்துன்னா சமாளிக்க முடிஞ்ச கூட்டமா? இப்போ 1 லட்சம், 5 லட்சம், 15 லட்சம், இது என்ன டெஃபினேஷன்? சமாளிக்க முடியாத கூட்டங்கள்ங்கிற வார்த்தைகளை நீங்கள் போட்டு சமாளிக்க முடியாத கூட்டங்களை வருவதை தவிர்க்க வேணும்னு சொல்றது இந்த ஆட்சியாளர்கள் மக்களை போய் சொல்றாங்க. வெளியில வராங்க, வீட்டை விட்டு வெளில வராதீங்க, எங்களால் சமாளிக்க முடியாது.
முடியாது,
இப்படி ஒரு தன்னுடைய ஃபெயிலியரை வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிற அரசை நான் இப்போதான் முத முறை பார்க்குறேன். நீங்கள் அதாவது நீங்கள் இந்த அரசு எதை விதமான எந்த விளம்பரமும் செய்யாமல் இருந்தால் நம்ம இவங்க இப்படியான ஸ்டேட்மெண்ட்லாம் உள்ளலாம். நீங்கள் செய்கிற விளம்பரம் எப்படி பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பெரிய அளவுலாம் விளம்பரப்படுத்தி விட்டு வீட்டை விட்டு வெளில வராதீங்க, பார்த்துங்க, உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கதான் நான் பார்க்குறேன்.
பொறுப்பு. சரி, இப்போ நம்ம செய்தியாளர்கள் சொல்லும் போதும் பல இடங்கள்ல சொன்னது போக்குவரத்து காவல்துறை, காவல்துறையை தாண்டி எந்த ஏற்பாடுமே இல்லை. நாங்கள் அந்த கூட்டத்திலிருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டோம்ல, வந்ததுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு இருக்கும்ல. நாங்கள் இங்கிருந்து இப்போ கிண்டி போகணும்னா கிண்டி வரைக்கும் நடந்தே போக முடியுமா? பேருந்து இருக்குன்னீங்க, இல்லை. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. வழக்கமாக நாங்கள் அந்த பகுதியில் ஒரு 100 பேருந்து இயக்குவோம், கூடுதலாக தான் 73 பேருந்து இயக்கியிருக்குமே அப்படின்றாங்க. ஆனால் வந்ததோ 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க. என்ன அடிப்படையில் அமைச்சர் சொல்றாரு இது வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் இறந்த கொள்ற, இன்னொரு பக்கம் 73 பேர் தான் கூடுதல் இயக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில் இவங்கெல்லாம் பேசுறாங்க?
இல்லை, இதில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. இதுதான் ரொம்ப கிளியராக தெரியுது. போக்குவரத்து வசதிகள் 2 இத்தனை லட்சக்கணக்கால் கொடுக்கும்போது 2 மருத்துவ முகாம் அமைச்சோம், மருத்துவ குழு இருந்ததெல்லாம் அதெல்லாம் நீங்கள் ஒரு 8 லட்சத்தை கொடுங்க, வெறும் 50,000 பேர் 2 மணி நேரம் அந்த இடத்துல கூட்டினால் கூட நீங்கள் சொல்லப்படுகிற அந்த ஏற்பாடுகள் போதாது. அந்த ஏற்பாடு நிச்சயமாக பத்தாது. அந்த 2 மணி நேரத்தில் முறைநாளில் அதை அகாமடேட் பண்ண முடியாது. பல சிக்கல்கள், பல விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்படவே இல்லை. இதில் நீங்கள் மத்திய மாநில அரசு இதெல்லாம் யார் பொறுப்புலாம் இருக்குல்ல, இந்த டிபேட் இருக்க தான் போகுது. இந்த மத்திய மாநில உறவு விரிசல், இந்த மோதலில் நெருப்பு பொறி பறக்குது. அந்த நெருப்பில் குளிர் காய்பவர்கள் 2 தரப்புல இருக்காங்க. அந்த 2 தரப்பில் இருக்கிற அரசியல் கட்சிகளாகட்டும், நிர்வாக அமைப்புகளாகட்டும், நான் இந்த பக்கம் சொல்கிறேன், தென்னக ரயில்வே எந்த விதமான ஸ்பெஷல் ட்ரெயினும் அரேஞ்ச் பண்ணல. மத்தியானம் 2 மணிக்கு அப்புறம் தான் அவங்க அதிக அடிஷ்னல் ட்ரெயினே விடுறாங்க. அது வரைக்கும் ஆஸ் பர் சண்டே என்ன ஷெடியூலோ அதான் ஃபாலோ பண்ணுறாங்க. MRTS வேளச்சேரியிலேருந்து சிந்தாதிரிப்பேட்டை இருக்கிற சர்வீஸ் 1 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் தான் போணுச்சு. இந்த ஒரு பக்கம் நீங்கள் இங்கே பாருங்க, சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக ஸ்தம்பித்து விட்டது. நீங்கள் இன்னைக்கு அடுத்த மாதம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பார்க்குறவங்க அதிர்ச்சி ஆயிடுவாங்க. இது வரைக்கும் சென்னை மாநகராட்சி வரலாற்றிலே இல்லாத வரைக்கும் 3 டிஜிட்டில், அதாவது மினிமம் 1000 ரூபாய்க்கு குறைந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸே கிடையாது. அதாவது வருஷத்துக்கு ஒரு சாதாரண சிங்கிள் பெட்ரூம் காரங்க வீட்டுக்காரங்க வருஷத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் ஒதுக்கி வச்சிடணும் ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இந்த மாதிரி மெட்ரோவா ட்ரைனேஜுக்காக ஒதுக்கி வச்சிடணும். அந்த மாதிரி வரி மேல் வரி போட்டு 6% வரி இப்போ நீங்கள் கூடுதலாக போட்டாங்க, எக்ஸ்ட்ரா 6% ஹைக்கு. ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அவ்வளோ வாங்குற சென்னை மாநகராட்சி ஒரு அடிப்படை வசதி, ஒரு தண்ணி வசதி, டாய்லெட், மெரினால டாய்லெட் போகிறது, ஒன் பாத்ரூம், அதுக்கு கூட ஒரு அடிப்படை வசதிகளை செய்து தரப்பட முடியாத ஒரு மோசமான ஒரு தோல்வியை சென்னை மாநகராட்சி சந்தித்திருக்கிறது. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த அரசியல்லாம் குளிர் காய்வாங்க. ஒரு நிர்வாக சீர்கேடு, இது நிர்வாக சீர்கேடு, நிர்வாக திறமைன்னு சொல்ல மாட்டேன், நிர்வாக அலட்சியம், மெத்தனம். அது ஒவ்வொரு அமைப்புகளும் இருக்குது. ஆனால் அந்த அமைப்புகள் இந்த அரசியலை குளிர் காய்ந்து கொண்டு அவர்கள் வந்து அதை அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளாமல் தப்பித்து விடுவார்கள். எவ்வளோ சென்னை மாநகராட்சியில் எவ்வளோ மக்கள் பே பண்ணுறாங்க, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வாங்குறாங்க, எவ்வளோ கலெக்ஷன் நடக்குது. இந்த 20 ஆண்டுகள் மட்டும் எடுத்துங்க, சென்னை இந்த தமிழ்நாட்டில் இது சென்னை மாநகரத்தில் கடந்த 20 ஆண்டுகளில் எத்தனை மேம்பாலம் கட்டியிருக்கோம். இன்றைக்கி மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் தேசிய அளவில் விவாதிக்கப்படுது. ஆனால் எத்தனை டயர் 2 சிட்டியில் மெட்ரோ ரயில் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க பாருங்க. புனேல மெட்ரோ ரயில் நல்லா ஓடுது, எந்த விதமான எந்த ஆடம்பரமும் எந்த விளம்பரம் இல்லை. ஆனா இங்க ஒரு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு ஒரு 6 மாதம் ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக டிபேட் நடக்குது, யாரு ஃபண்டிங்கு அதுன்ட்டு. அதாவது எவ்வளவு பெரிய விளம்பரங்கள் நடக்குது. ஆனா எல்லா கட்டமைப்புகளும் இவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை வந்து கொட்டி இவ்வளோ பண்ணாலும் இந்த 20 ஆண்டுகள்ல சென்னையில் நடந்த எத்தனை பெரிய இயற்கை பேரழிவு பாருங்க, எத்தனை வெள்ளம், எத்தனை இந்த மாதிரியான நடந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்க, எவ்வளோ கோடியை செலவு பண்றோம், ஆனா அந்த ஃபெசிலிட்டிஸ் நமக்கு கிடைக்கவே இல்லைங்க. சென்னை எவ்வளோ பெரிய பழம்பெருமை உள்ள சென்னை மாநகராட்சியோட நிலைமை எப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள மற்ற நகரங்களை நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்குது. ஸோ நம்ம இவ்வளோ நேரத்தை இவ்வளோ பணங்களை செலவுபடுத்தும் நம்மளால வந்து ஒரு உறுதியான ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்க முடியவில்லை. இதற்கு அரசுகள் நிச்சயமாக காரணம். அரசுகளை குறைந்தபட்சம் விளம்பரப்படுத்தாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விளம்பரப்படுத்தி எங்ககிட்ட பிரமாதமான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, மெட்ரோ ரயில ஓட்டுருவோம், அந்த எத்தனை ரயில் ஓடி என்ன பிரயோஜனங்க? எத்தனை ரயில் ஓடி நேற்று இத்தனை ரயில் ஓடி என்ன பிரயோஜனம்? எவ்வளோ பேர் மக்கள் குவிந்து கிடக்கிறாங்க வேளச்சேரியில். அந்த எவ்வளோ விஷுவல்ஸ் வந்திருக்கு பாருங்க. மக்கள் கூட்டம் பிளாட்ஃபார்ம் இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லைங்கிறாங்க. இப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், அதை வந்து அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லா துறைகளும் ஃபெயிலியர். அது இதுல ஒன்றும் ஒரு இதுல சந்தேகமே இல்லை, எல்லா துறையும் ஃபெயிலியர். ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல ஒரு ஊர் திருவிழானா கூட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இறங்கி வேலை செய்வாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு ஊர் லோக்கல் ஹாலிடேஸ் டிக்ளேர் பண்ணுவாங்க, எல்லா அரசின் எல்லா இயந்திரமும் இறங்கி வேலை செய்யும். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடந்திருக்குது, ஆனால் எந்த விதமான ஏற்பாடுகள் இல்லை, யாரும் ரெஸ்பான்ஸ் எடுக்க மாட்டேறாங்க. நம்ம கொடுக்குற அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க, இது அரசியல் ஆக்காதீங்கிறாங்க. நான் அரசியலே பேசல, நான் நிர்வாக சீர்கேடு, நிர்வாக அலட்சியத்தன்மை தான் பற்றி பேசுறேன். அதிலே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதை அட்ரஸ் பண்றது யாரு? திரும்ப திரும்ப நாங்கள் மத்திய ஈவெண்ட்டு மாநில ஈவெண்ட்டு எங்களுக்கு தெரியாது தெரியாதுங்கிற ஒரு மாதிரி ஒரு கை கழுவி விட்டு தப்பித்து செல்லக்கூடிய நோக்கில் தான் இந்த மாதிரியான அரசியல் பேட்டிகளும் அறிக்கைகளும் வருது. அது ரொம்ப தவறான விஷயம். மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பை வைத்திருந்தாங்க, அந்த எதிர்பார்ப்புகள்லாம் தகர்ந்து போய் ஒரு பெரிய ஏமாற்றமான நிலையில இருக்காங்க தான் நான் பார்க்குறேன்.
மிகப்பெரிய நிர்வாக குளறுபடிகளே 5 உயிரிழப்புக்கு காரணம் என விருந்தினர்கள் நம்மோடு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.